நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு வாரவலம் நிகழ்ச்சியின் ஊடாக இந்த வாரமும் இணைந்திருப்பதிலே மகிழ்ச்சி. வடலி ஊடக வலையமைப்பின் ஊடாக வார வாரம் ஆர வாரமாக இந்த வாரவலம் நிகழ்ச்சியை தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு வாரமும் உலகளாவிய ரீதியிலும் உள்ளூரிலும் இடம்பெறுகின்ற சமய, பொருளாதார, கலை, அரசியல், விளையாட்டு சம்பந்தப்பட்ட விடயங்களை ஒரு அலசல் நிகழ்ச்சியாக வார வாரமாக தந்து கொண்டிருப்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக இருக்கின்றது. இந்த வாரமும் இந்த நாட்டிலே பல்வேறுபட்ட விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. உலகளாவிய ரீதியிலும் மிக முக்கியமான விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வாரம் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே இடம்பெற்ற விடயங்களை பார்ப்பதற்கு முன்னர் நிகழ்ச்சிக்கு செல்லலாம், வாருங்கள். இந்த வாரமும் மிக முக்கியமான விடயமாக சென்ற வாரமும் நாங்கள் பேசிய விடயம்தான் தையிட்டி விகாரை சம்பவம். இந்த வாரத்திலே ஏலவே சொன்னது போல சென்ற வாரம் மக்களுக்கான அழைப்பு ஒன்று விடுக்கப்பட்டிருந்தது. இந்த தையிட்டி விகாரை அகற்றப்பட வேண்டும், இந்த தையிட்டி விகாரை சொந்த மக்களுக்கான அந்த காணிகள் திருப்பி அவர்களுக்கே உரித்தான காணிகள் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு பிரச்சனை சென்ற வாரம் தோன்றுகின்றது. அதனுடைய அடுத்த கட்டமாக மக்கள் போராட்டமாக இந்த வாரம் அந்த தையிட்டியிலே விகாரைக்கு எதிரான ஒரு கண்டன ஆர்ப்பாட்ட பேரணி கட்சிகள் பேதமின்றி சர்வமத தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகர்கள், சமூக ஊடகங்கள் என்று சொல்லி எல்லோருமே இணைந்து அந்த இடத்திலே இது எங்களுடைய நிலம், எங்களுடைய மக்களுடைய காணிகள், மக்கள் நிலங்கள் மக்களுக்கே சொந்தம் என்கின்ற மாதிரியான கோஷங்களை எழுப்பப்பட்டு மிக முக்கியமாக அந்த எப்பொழுதும் சொல்வார்கள், இழந்தவர்களுக்கும் கொடுத்தவர்களுக்கும் தான் அதன் வலி புரியும் என்று சொல்வார்கள். உண்மையிலே காணிகளை கொடுத்த மக்கள் மிகவும் அல்லோல கல்லோலப்பட்டு அவர்கள் அழுகின்ற காட்சிகள் உள்ளடங்களாக பல விடயங்கள் தையிட்டியிலே இடம்பெற்றது. மக்கள் எல்லோருமே, அரசியல் தலைவர்கள் எல்லோருமே ஒன்றாக சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திலே மிக முக்கியமான செய்திகள் அங்கே முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும், இது வந்து சட்டவிரோத காணிகளிலே அடாத்தாக பிடிக்கப்பட்ட காணிகளிலே, அதாவது மத நல்லிணக்கத்துக்கு எதிராக ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு சம்பவம் என்று சொல்லியிருந்தார்கள். குறிப்பாக தமிழ் மக்கள் எப்பொழுதுமே சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது, அவர்கள் பௌத்தத்துக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஆனால் சட்டவிரோதமாக மக்களுடைய பூமியிலே, மக்களுடைய நிலத்திலே இங்கு வந்து சட்டத்துக்கு மீறி அவர்கள் செய்கின்ற அந்த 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 சம்பவங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்கின்ற மாதிரியான வகையிலே இந்த போராட்டம் தையிட்டியிலே மிக முக்கியமான ஒரு போராட்டமாக இடம்பெற்றது. நான் நினைக்கின்றேன், ஆரம்பத்திலே ஒரு குறைந்தளவு மக்களோடு தொடங்கிய இந்த போராட்டம் இன்றைக்கு அது ஒரு மாபெரும் சக்தியாக வளர்ந்து இன்றைக்கு எல்லாரும் ஒன்றிணைந்து ஒருமித்த குரலிலே அந்த இடத்திலே வழங்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டமாக மாறியிருந்தமை இந்த வாரத்திலே ஒரு சிறப்புக்குரிய விடயமாக அமைந்திருந்தது.
அடுத்த விடயமாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் மிக முக்கியமாக நாடளாவிய ரீதியிலே இடம்பெற்ற அந்த மின்வெட்டு பிரச்சனை. மின்வெட்டு பிரச்சனை இந்த வாரத்திலே ஒரு மிக முக்கியமான சம்பவமாக இருந்தது. மின்வெட்டை பொறுத்தவரை இந்த நாட்டுக்கும் அதாவது மக்களுக்கும் அது ஒரு பெரிய விடயம் இல்லை. ஆனால் ஒரே நாளில் ஒரு நாடே மின்வெட்டு காரணமாக முடங்கிய ஒரு சூழல் ஒன்று இந்த வாரத்திலே ஏற்படுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக திடீரென்று என்ன இடம்பெற்றிருக்கும் என்று தெரியாத அளவிற்கு அந்த மின்வெட்டு ஒரு 6 மணித்தியாலங்கள் வரையாக, 5 தொடக்கம் 6 மணித்தியாலங்கள் வரையாக நாடளாவிய ரீதியிலே எல்லோருக்கும் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருந்தது. பலவுடைய முன் ஆயத்தங்கள் இல்லாத வகையிலே பல நிறுவனங்கள், பல அரசியல் பீடங்கள், பல தொழிற்சாலைகள் என்று சொல்லி பல பணிகள் தாமதிக்கப்பட்டிருந்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த மின்வெட்டு இடம்பெற்றது. இந்த மின்வெட்டுக்குரிய காரணங்கள் என்னவாக இருக்கும்? டிரான்ஸ்போர் உடைக்கப்பட்டிருந்ததா அல்லது வெடிக்கப்பட்டிருந்ததா என்று பல மக்களுடைய ஏக்கங்கள், சமூக வலைத்தள பதிவுகள் எல்லாம் வந்து கொண்டிருந்த போது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விடயமாக இந்த குரங்குகளினுடைய அந்த சேட்டைன்னு சொல்வார்கள், குரங்குகளினுடைய வேலையின் காரணமாகத்தான் இந்த மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டதாக அங்கே அமைச்சுக்கள் தெரிவித்திருந்தது. உண்மையிலே அதனைத் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் வெளியான அந்த நகைப்புக்கிடமான படங்கள், மீம்ஸ்கள் மற்றும் குரங்குகள் என்ன எப்படியான விடயங்களை செய்யக்கூடிய என்று சொல்லி அந்த படங்கள் உண்மையிலே கேலி சித்திரங்கள் என்று சொல்லி அந்த நாள் ஒரு மிக வித்தியாசமாக சிந்தனைக்கான ஒரு நாளாக பல்வேறுபட்ட விடயங்களை உட்படுத்தியிருந்தது. குறிப்பாக இந்த நாட்டிலே எதுவாக ஏற்படுத்தப்பட்டாலும் அதை அரசியல் நோக்கில் பார்ப்பவர்கள் இருக்கின்றார்கள், அதனை கேலி கிண்டலாக பார்ப்பவர்கள் இருக்கின்றார்கள். இந்த விடயமும் ஒரு அரசியல் ரீதியாக பார்க்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் குரங்குகளை நாடு கடத்துவதற்குரிய முஸ்தீபுகள் ஏற்கனவே இந்த அரசாங்கத்திலே இந்த காலத்திற்கும் விட முன்னைய காலங்களிலே இந்த முன்னெடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டது. குரங்குகளினால் மக்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படுத்தப்படுகின்றதால் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அநேக வகையான குரங்குகளை வெளிநாடுகளுக்கு நாடு கடத்துகின்ற ஒரு ஏற்பாட்டுக்குரிய ஒரு முன்னாயத்த ஏற்பாடாகத்தான் இந்த மின்வெட்டுக்குரிய நிலைப்பாடு கூறப்பட்டிருக்குமோ என்கின்ற ரீதியிலான ஒரு அச்சங்களும் ஒரு எதிர்பார்க்கைகளும் இந்த இடத்திலே ஏற்பட்டிருந்தது. அந்த வகையிலே இந்த மின்வெட்டு பிரச்சனை குரங்கால் ஏற்படுத்தப்பட்டது என்பதை வெளிப்படையாக கூறியிருந்தாலும் கூட அன்றைய நாளிலிருந்து இப்பொழுது இந்த வாரம் இந்த வாரம் வரைக்குமே மின்வெட்டுகள் இன்றைக்கு சொல்லியிருக்கின்றார்கள். நாடளாவிய ரீதியிலே ஒரு குறிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு குறிக்கப்பட்ட நேரங்களுக்கு அமுலில் இருக்கும் என்கின்ற செய்தியை குறிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த வகையில் இந்த வாரத்திலே இந்த மின்வெட்டு பிரச்சனை நாடளாவிய ரீதியில் ஒரு மிக பாரிய பிரச்சனையாக இருந்திருக்கிறது.
බයින පල්ලෙහාට. බයින පල්ලෙහාට. බයින. බයින්ද කිව්වේ.
அடுத்து நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த வாரத்திலே ஒரு மிக முக்கியமான விடயம் இடம்பெற்றிருந்தது. ஜாலில் உள்ள ஒரு தனியார் விருந்தினர் விடுதியிலே பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் ஒரு பொதுமகனுக்கும் இடம்பெற்ற ஒரு வாக்குவாதம் உச்சம் பெற்ற நிலையிலே அது கைகலப்பாக மாறி காயங்களை அந்த பொதுமகனுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற மாதிரியான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியிருக்கின்றது. அது குறித்த காணொளி பதிவுகளும் சமூக வலைத்தளங்களிலே வந்து இரண்டு பக்க வெளிப்படுத்தல்களும் இரண்டு பக்க நியாயப்பாடுகளும் சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனும் அவருடைய பிரத்யேக செயலாளரும் அங்கு உணவருந்திக் கொண்டிருந்ததாகவும் அங்கு வந்த பொதுமகன்கள் வேண்டுமென்றே அவர்களோடு அந்த பிரச்சனையை உண்டு பண்ணி அதன் விளைவாக ஏற்பட்ட கைகலப்பு காரணமாக அந்த பொதுமகன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் இன்னும் அங்கே வைத்திருக்கப்பட்டிருப்பதாகவுமான கருத்துக்கள் ஒரு புறம் வந்தாலும் கூட அர்ச்சுனா தரப்பு அது எதன் அடிப்படையிலே அது வெளிவந்தது என்கின்ற விடயத்தை பொது வழியிலே பகிர்ந்து அதை அந்த அந்த சம்பவத்திற்கான ஒரு மன வருத்தத்தை கூட தெரிவித்திருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன். அந்த வகையிலே இந்த சம்பவம் ஜாலில் இடம்பெற்ற இந்த தனியார் விடுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவமும் இந்த வாரத்திலே ஒரு மிக முக்கியமான செய்தியாக மக்கள் மத்தியிலே இடம்பெற்றிருந்தது. கடந்த 2 வாரங்களாக சுகயீனம் காரணமாக இருந்து வந்து சிகிச்சையை பெற்று வந்த ஈழத்தினுடைய மூத்த பத்திரிகையாளர் பாரதி ராஜநாயகம் அவர்களுடைய மறைவு செய்தி இந்த வாரத்திலே இடம்பெற்றிருந்தது. உண்மையிலே அந்த மறைவு என்பது ஈழத்தினுடைய, அதாவது இலங்கையினுடைய ஊடக பரப்புக்கு மிகுந்த ஒரு பாரிய இழப்பாக இருக்க வேண்டும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அதாவது சொல்வார்கள், ஊடகம் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான தூண் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இந்த ஊடக பரப்பிலே பாரதி ராஜநாயகம் என்ற பெயர் என்றைக்குமே தவிர்க்கப்பட முடியாத ஒன்று. தன்னுடைய அந்த சாதுவான போக்கினூடாக பல்தரப்பட்ட ஆளுமைகளோடும் தன்னுடைய ஆளுமை செயற்பாடுகளின் காரணமாக இந்த பத்திரிகை துறையிலே தனக்கான நாமத்தை தானே பொறித்து கொண்டு ஒரு அறநிலை சார்ந்த ஒரு ஊடகராக அவர் இறக்கின்ற காலம் வரையிலே எப்பொழுதுமே தன்னுடைய பணியையும் மற்றவர்களை தட்டி கொடுத்து வாழ்விக்கின்ற, அவர்களை வளர்த்து விடுகின்ற ஒரு பக்குவம் மிகுந்தவராக இந்த ஊடக பரப்பிலே பாரதி ராஜநாயகம் அவர்கள் இருந்திருக்கின்றார். குறிப்பாக தமிழ் தேசிய மைய புள்ளி, அதாவது தமிழ் தேசியம் சார்ந்து அவருடைய கருத்தியல்கள், அவர் அந்த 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 அதன்பால் ஈர்க்கப்பட்ட ஒருவராக இருந்து பல்வேறுபட்ட காலப்பகுதியிலே பல பத்திரிகைகளிலே அவர் வேலை செய்திருந்தாலும் கூட எல்லோர் மத்தியிலும் பலருக்கு ஒரு ஊடகர் என்பதையும் தாண்டி ஒரு ஆசிரியராக, ஒரு வளர்த்து விட்டவராக என்று சொல்லி அவருக்கு பெறுகின்ற, அதாவது பாரதி ராஜநாயகம் என்பது ஈழத்தினுடைய ஊடக பரப்பிலே பெறுகின்ற முக்கியத்துவத்தையும் அதனுடைய மறைவுக்கு பின்னர் வந்த கருத்தியல்கள், அவர்களுக்கான கண்ணீர் காணிக்கைகள் என்கின்ற பல சம்பவங்களை பார்க்கின்ற போது, பல செய்திகளை பார்க்கின்ற பொழுது எப்படியான ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக அவர் இந்த ஊடக பரப்பிலே வாழ்ந்திருக்கின்றார் என்று தெரிய வந்தது. பாரதி ராஜநாயகம் அவர்களுடைய இறுதி நிகழ்வுகள் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்திலே உண்மையிலே இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்ச்சியில், இந்த இறுதி நிகழ்விலே இலங்கையினுடைய மிக முக்கியமான ஊடகங்கள், ஊடக முகாமையாளர்கள், ஊடக நிறுவனர்கள், பிரதம ஆசிரியர்கள், பத்திரிகையாளர்கள், பல்வேறுபட்ட ஊடகத்துறை சார்ந்த பலரும் குழுமி அரசியல் தலைவர்கள் என்று கூறி எல்லோருமே இணைந்து அவருக்கான அந்த இறுதி யாத்திரைக்குரிய பயணத்திலே கலந்து கொண்டு அவருக்கான கண்ணீர் அஞ்சலியை செலுத்தியிருந்தார்கள். அந்த வகையிலே இந்த வாரத்திலே மிக முக்கியமாக இடம்பெற்ற ஒரு துக்ககரமான செய்தியாக பார்க்க போனால் இந்த பாரதி ராஜநாயகம் அவருடைய செய்தி அவருடைய இழப்பு செய்தி இந்த வாரத்திலே மிக முக்கியமாக இடம் பிடித்திருந்தது. இந்த வாரத்திலே உலகளாவிய ரீதியில் இடம்பெற்ற மற்றொரு சுவாரஸ்யமான செய்தியாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடைய சந்திப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பிரான்ஸ் நகருக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சென்றிருக்கக்கூடிய நரேந்திர மோடி தன்னுடைய பிரான்ஸ் பயணத்தை முடித்துக்கொண்டு அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் நகருக்கு சென்றிருக்கின்றார். அந்த வாஷிங்டன் நகரிலே அவருக்கு இந்திய பழங்குடி மக்களினால் உண்மையிலே அந்த குளிரான காலநிலையும் பொருட்படுத்தாமல் அவருக்கான மிகுந்த ஒரு அற்புதமான ஒரு வரவேற்பு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருந்தது. பல மக்கள் கூடி அவரை வரவேற்றிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே இந்த இருவருக்கும் இடையிலான சந்திப்பு அரசியல், பொருளாதாரம் சார்ந்த பல விடயங்கள் இந்த சந்திப்பில் பேசப்பட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவித்துக் கொள்கின்றன. தலைநகர் வாஷிங்டனில் உள்ள விமானப்படை தளத்திலே வந்து இறங்கிய நரேந்திர மோடி அவர்களுக்கு சிவப்பு கம்பள மரியாதை செலுத்தப்பட்டிருக்கின்றது. அங்கிருந்து அவர் நேரடியாக காரினூடாக வாஷர் ஹவுஸ் என்றப்படுகின்ற உலகின் மிக முக்கியமான தலைவர்கள் தங்க வைக்கப்படுகின்ற அந்த பிரதேசத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளார். மிக நீண்ட நேரமாக இடம்பெற்ற இந்த சந்திப்பில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பல விடயங்கள் பேசப்பட்டதாக அங்கிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவித்திருந்தது. உண்மையிலே இந்த உலக ரீதியான உலக செய்திகளின் அடிப்படையிலும் உலகத்தில் நடந்த முக்கியமான சம்பவங்கள் அடிப்படையிலும் இந்த வாரத்திலே இந்த நரேந்திர மோடிக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையிலான இந்த சந்திப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த வாரத்திலே அமைந்திருந்தது. இலங்கை அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலே இடம்பெற்று வருகின்ற ஒருநாள் கிரிக்கெட் தொடரினுடைய முதலாவது போட்டி இலங்கையினுடைய கொழும்பிலே இடம்பெற்றிருந்தது. முதலிலே இடம்பெற்ற இந்த போட்டியிலே முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி ஆரம்பத்திலே மந்தகதியிலே ஆடியிருந்து இலக்குகளை இழந்து கொண்டிருந்தாலும் கூட இலங்கை அணியினுடைய தலைவர் சரித் அசலங்காவினுடைய சதத்தினால் ஓரளவுக்கு முன்னேற்றம் அடைந்து 214 ஓட்டங்களை பெற்றிருந்தது. ஆஸ்திரேலியா மண்ணை பொறுத்தவரையில், அதாவது ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையிலே இது ஒரு இலகுவான இன்றைய நாளிலே ஒரு நாள் போட்டித் தொடரிலே மிகவும் ஒரு சாதாரணமாக கடந்துவிடக்கூடிய ஒரு இலக்காக இருந்து எப்படியும் ஆஸ்திரேலிய அணி இதை ஒரு 30 ஓவர்களிலே வென்றுவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இலங்கையினுடைய ஆடுகளமும் அவர்களுடைய சுழற்பந்து வீச்சும் கை கொடுக்க இலங்கை அணி இந்த போட்டியிலே ஆஸ்திரேலிய அணியை மிகவும் ஒரு குறுகிய ஓட்டத்துக்குள்ளே மடக்கி இந்த போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த போட்டியிலே இலங்கையினுடைய சுழல் பந்து வீச்சும் ஆரம்பத்திலே இலங்கையினுடைய வேகப்பந்து வீச்சும் கை கொடுக்க இந்த போட்டியிலே அவர்களை வெற்றி பெற்று முதலாவது போட்டியிலே வெற்றி பெற்று இலங்கை அணி ஒரு நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு புதிய ஒரு நம்பிக்கையை ரசிகர் மத்தியிலே கொடுத்திருந்தமை மிக சுவாரஸ்யமாக இந்த போட்டியை எல்லோருமே பொது ஒரு சமூக வலைத்தளங்களை பதிந்து இலங்கை அணிக்கான வாழ்த்துக்களை தெரிவித்த ஒரு சம்பவமும் இந்த வாரம் இடம்பெற்றிருந்தது.
There we go. Gaffney has to reverse the decision. Sri Lanka win a famous game here. And they win by a massive margin of 49 runs. The big crowd that have come in here on the public holiday, they've been given something to cheer about right through. Theekshana, 4 wickets.
இத்தோடு இந்த வாரத்திலே இடம்பெற்ற பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் அலசி இருக்கின்றோம், பார்த்திருக்கின்றோம். உலகளாவிய ரீதியிலும் சரி, நாடளாவிய ரீதியிலும் சரி. அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்து கொண்டு மற்றுமொரு எதிர்வரும் வாரத்திலே மற்றுமொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரையில், மற்றுமொரு வாரவலம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரையில் விடைபெற்றுச் செல்கின்றோம். நன்றி, வணக்கம்.